Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. அச்சம், பயம், நடுக்கம், இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா சேர்த்த ஒருவித கலக்கத்தோடு தான் பாருங்க இந்த காணொலி நம்ம பதிவு பண்ணுகிறோம். ஏனென்றால் எப்ப எந்த சமயத்துல நம்ம ஏதாவது பேச போய் திடீர்னு பாருங்க எஞ்சி வந்து
எங்களை வந்து டிஷின் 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 சுட்டுறாதுங்க, அவ்வளவுதான்.
யாருங்க யாருன்னா யாரை குறிப்பிட்டு சொல்றதுங்க, எல்லாரையும் கண்ணில் படுறவங்க எல்லாரையும் பாருங்க. இனிமே பாருங்க நடிகர் விஜய், ஐயோ நடிகர் விஜய்னு சொல்லலாமா? அதுக்கு யாராவது எட்டுன்னு வந்துட போறாங்க சுடுறதுக்காக. நடிகர் விஜய்னு சொல்லாமா, விஜய் அவர்கள்னு சொல்லாமா, விஜய் அண்ணன்னு சொல்லாமா, விஜய் தலைவர்னு சொல்லாமா, இல்ல ஒட்டுமொத்தமாகவே தாவேக்காவோட நிரந்தர தலைவர்னு சொல்லாமா?
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
இந்த மாதிரி ஒரு குழப்பம் நேற்று முதல் பாருங்க தமிழ்நாட்டுல பெரிய அளவுல போயினுக்குது. விஜய் அவர்களை பாருங்க எப்படி இனிமே மரியாதையோட கூப்பிடணும்ட்டு. ஏன் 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 இது என்ன கேள்வி ஏன்னு? தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, மாநில அளவில் கிடையாது, நாடு அளவில் பாருங்க மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்திருக்காரு.
இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் சாசனத்தை ஆக்கி காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர். சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர்.
அப்படி மிகப்பெரிய தலைவராக உருவெடுக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒருவித அச்சுறுத்தல் இருக்கும். எப்பவுமே பாருங்க அவங்களோட உயிருக்கு த்ரெட்ஸ் இருந்துட்டே இருக்கும். அப்படி ஒரு த்ரெட்ஸ், மிரட்டல், பாதுகாப்பின்மை, அச்சுறுத்தல், உயிருக்கு எந்த சமயத்துல எந்த நேரத்துல எது ஆகுமோ அப்படின்ற ஒரு நிலைமை பாருங்க தமிழ்நாட்டுல சகஜமா புழக்கத்துல இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் தமிழ்நாட்டுலங்க, வேற எங்கேயும் இல்லை, தமிழ்நாட்டுல இருபத்தி நாலு மணி நேரமும் தீவிரவாத நடமாட்டம் எப்பவுமே பாருங்க அளவுக்கு அதிகமாக இருந்துட்டே இருக்கு.
யார் அதெல்லாம் சொன்னா?
உளவுத்துறை.
அந்த மாதிரி ஒரு சூழலில் சூழ்நிலையில் இருக்கிற தமிழ்நாட்டுல பெரிய தலைவராக உருவெடுக்கிற நடிகர் விஜய்க்கு, நடிகர் நம்ம நடிகர்னே சொல்லுவோம் வழக்கம் போல, பிரச்சனை கிடையாது, நடிகர் விஜய்க்கு அச்சுறுத்தல் இருக்கு. ஸோ அவருக்கு பாதுகாப்பு தேவை. அதனால பாருங்க தமிழ்நாட்டு மக்களே, உங்களோட நிரந்தர தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படும் என்று நேற்றைய தினம் மத்திய உள்துறை அறிவிச்சிருக்காங்க. இப்போ விஜய் அவர்களுக்கு எந்த வகையில் அச்சுறுத்தல் இருக்கு, த்ரெட்ஸ் இருக்குன்றதை நம்ம அப்புறம் கூட பார்க்கலாம். இந்த பாதுகாப்பு என்பது வகை வகையாக இருக்கு. மொத்தமா கூட்டி கழிச்சு பார்த்தா நிறைய வகை இருக்கு. அதுல ஆறு மிக முக்கியமான வகை. எக்ஸ் பாதுகாப்பு, அடுத்து Y, Y plus, Z, Z plus, இதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமான ஒரு வகை எஸ்பிஜி, ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப். இந்த எஸ்பிஜி வகை பாதுகாப்பு என்பது பிரைம் மினிஸ்டர் போன்றவர்களுக்கு கொடுப்பாங்க. சரி, எந்தெந்த கேட்டகரி பாதுகாப்புக்கு எவ்வளவு பேர் பாதுகாப்பா இருப்பாங்க? எக்ஸ் இருக்கு இல்லைங்களா, எக்ஸ் கேட்டகரி பாதுகாப்பு, அது சாதாரண பாதுகாப்பு ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்கு இல்லைங்களா, அது பதினோரு பேர். ஒய் பிளஸ் பதினோரு பேருக்கு மேல. ஜெட் பிரிவு பாதுகாப்பு ஒரு இருபத்தி ரெண்டு பேர். ஜெட் பிளஸ் ஐம்பத்தஞ்சு பேருக்கு மேல. எஸ்பிஜி அது பாதுகாப்பு அளவெல்லாம் கிடையாது, அன்லிமிட்டெட். அந்தந்த சமயத்துல எந்தெந்த நேரத்துல பாருங்க அந்த எஸ்பிஜி ப்ரொடெக்ஷன் எந்த அளவுக்கு பிரதமருக்கு தேவைப்படுதோ அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி பாருங்க, இடத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பாதுகாப்பு அளவு என்பது மாறிட்டே இருக்கும். ஸோ இந்த ஆறு முக்கியமான பாதுகாப்புல பாருங்க, அந்த S P G, X, Y plus, Z, Z plus எல்லாம் ஒதுக்கிடலாம், பிரச்சனை கிடையாது. அதுல இருந்து பாருங்க ஒய்யை மட்டும் பிக் பண்ணி நடிகர் விஜய் அவர்களுக்கு, சாரி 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 தவெக கட்சி தலைவர் நடிகர் விஜய் அவர்களுக்கு இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு தான் பாருங்க கொடுக்க போறாங்களாம். மத்திய உள்துறை அறிவிச்சிருக்காங்க. அப்ப இனிமேல் சிஆர்பிஎஃப் வீரர்கள், இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு படையை சேர்ந்த சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து இறங்கி விஜய்க்கு இந்த பாதுகாப்பு தொடங்கி அந்த நொடியில் இருந்து ரொம்ப பயங்கரமான ப்ரொடெக்ஷனுக்கு நடுவில் இருப்பாரு.
ஆட்ட நாயகன்.
பாதுகாப்புகள் வழங்கப்படுவதில் பாருங்க பல வகை இருப்பதை போல இந்த பாதுகாப்பு கேட்பதிலும் பாருங்க பல வகை இருக்கு. ஒண்ணு, இந்த பாதுகாப்பு எனக்கு வேணும்னு கேட்டு வாங்குறது ஒரு ரகம். ஆனால் அப்படி என்னதான் ஒரு தனி நபர் இந்த பிரிவு பாதுகாப்பு எனக்கு வேணும்ட்டு ரிக்வஸ்ட் கொடுத்தாலும் உடனடியாக அந்த நபர் கேட்கிறாருன்ட்டு அந்த மாதிரி பிரிவு பாதுகாப்புலாம் எடுத்து கொடுக்க மாட்டாங்களாம். உளவுத்துறையில அதற்கென்று ஒரு கமிட்டி இருக்குங்களாம். அந்த கமிட்டி தான் முடிவு பண்ணுமா யார் யாருக்கு எந்த கேட்டகரி பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று. இந்த பிரிவு பாதுகாப்பு எனக்கு வேணும்னு விஜய் தரப்பிலிருந்து கோரிக்கை வைக்கப்பட்டதா, அல்லது விஜய் போன்ற நபருக்கு பாருங்க ஒய் பிரிவு பாதுகாப்பு கட்டாயம் தேவைப்படுதுன்ட்டு உளவுத்துறையா பாருங்க முடிவு பண்ணாங்களா? நேற்று முதல் இது குறித்து விவாதம் போயின்னு இருக்கு. இவருக்கு இந்த பிரிவு பாதுகாப்பு எதற்காக, யாரால், யார் சொல்லி வழங்கப்பட்டது என்று யார் சொல்லணுங்க? என்ன இது? எதுக்காக எங்க தலைவர் கேட்கணுங்க விஜய் இந்த பிரிவு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி? தானா அவருக்கு இந்த பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஏனென்றால் அவர் உயிருக்கு அச்சுறுத்தல், எந்த சமயத்துல என்ன நடக்கும்ட்டு அவருக்கே தெரியாது. அவருக்கே தெரியாதுன்னு சொல்லும் போது மற்றவங்களுக்கு தெரிய விட்டுருவாங்களா? அவருக்கே தெரியாது. அதனால பாருங்க அவருக்கு இந்த பிரிவு பாதுகாப்பு கட்டாயம் தேவைப்படுது என்று உளவுத்துறை, ஐபி, ரா இவங்கெல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து கூடி முடிவு பண்ணி தான் பாருங்க அந்த கமிட்டி மூலமாக இந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
இதற்கு முன்பாக இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படம் வந்தது இல்லைங்களா, அந்த படத்தோட டைரக்டருக்கு கொடுத்தாங்க. கங்கனா ரணாவத் இருக்காங்க இல்லைங்களா, இருக்காங்க. எம்பி ஆவதற்கு முன்பாகவே இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு பாருங்க கங்கனா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. சல்மான் கானுக்கும் இந்த பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியில இருந்த இருந்த மூன்று மிக முக்கியமானவர்களுக்கு அந்த பாதுகாப்பு காங்கிரஸ் இருக்கும்போது வழங்கலைங்க. காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வந்து மோடி அவர்கள் கட்சியில் சேர்ந்தவுடன் பாருங்க, அவங்க உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்ட்டு இந்த பிரிவு பாதுகாப்பு அவங்களுக்கு வழங்கப்பட்டது. ஸோ இப்படி நிறைய பேருக்குங்க நாட்டுக்காக அரும்பாடுபட்டு சேவை செய்த நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரிவு பாதுகாப்பெல்லாம் வழங்கப்பட்டிருக்கு. அந்த வரிசையில நடிகர் விஜய் உயிருக்கும் பாருங்க அச்சுறுத்தல் இருக்குன்ட்டு எங்களுக்கு தகவல் வந்த வண்ணம் உள்ளது. அதுக்காக அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு. சரி, இப்ப விஜய் அவர்களுக்கு தமிழ்நாட்டில், தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலத்தில் விஜய் அவர்களை போன்றவருக்கு அச்சுறுத்தல் வரக்கூடிய அளவுக்கு விஜய்க்கு என்ன பிரச்சனைங்க? என்ன பிரச்சனையா? ஏங்க கிண்டலா பண்றீங்க? அவர் எவ்வளவு பெரிய தலைவருங்க. தலைவர் எவ்வளவு பெரியவர்ன்றது இருக்கட்டும், அவர் யாரை எதிர்க்கிறார்? இப்போ திமுக கட்சி எதிர்க்கிறாரு. நாங்க சொல்லலைங்க, அவங்க கட்சியை சேர்ந்தவங்க தான் நேற்று எதிர்னு பாருங்க டிவியில டிபேட்ல சொன்னாங்க.
இங்க இங்க வந்து என்ன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திமுக அரசாங்கத்துக்கு எதிராக இவர் பல்வேறு நடவடிக்கைகள் இதுக்கப்புறம் வந்து இறங்க போறாரு, மக்களை வந்து சந்திக்க போறாருன்னு சொல்லும்போது இந்த அரசாங்கம் இவருக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கன்றதுல அவங்க ஒரு கேள்விக்குறிய வச்சிருக்கலாம் அது உள்ளுக்குள்ள. ஏன்னா அதுக்கு உள்ளுக்குள்ள என்ன நடந்தது நமக்கு வந்து தெரியாது.
சொன்னாங்களா? அப்ப பாருங்க, அந்த இடத்துல உண்மையிலேயே இவங்க யாருடைய முகமாக செயல்படுகிறார்கள் என்று வேற யாரும் பக்கத்து நாட்டுல இருந்து வந்து நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. அவங்கள தான் போட்டு உடைச்சிட்டாங்க, அந்த கட்சியை சேர்ந்தவங்க தான். திமுக எதிர்ப்பு மட்டும்தான் பாருங்க எங்க தலைவர்கிட்ட இருக்குன்ட்டு.
திமுக அரசாங்கத்துக்கு எதிராக, திமுக அரசாங்கத்துக்கு எதிராக, திமுக அரசாங்கத்துக்கு எதிராக இவர் பல்வேறு நடவடிக்கைகள் இதுக்கப்புறம் வந்து இறங்க போறாரு.
இந்த இடத்துல மாநாடு சமயத்துல நடிகர் விஜய் அவர்கள் பேசின முக்கியமான பிரேம போடுங்க.
இங்க ஒரு கூட்டம் கொஞ்ச காலமா ஒரே பாட்டை பாடிக்கிட்டு, அதாவது யார் அரசியலுக்கு வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கலர் அவங்க மேல பூசிட்டு, இந்த பூச்சாண்டி காட்டிக்கிட்டு, இந்த மக்களை ஏமாத்திக்கிட்டு.
ஆஹ் அப்ப இந்த இடத்துல யார் மீது யாரு எந்த சாயத்தை பூசினாங்க? நீங்களே தான் பாருங்க, இந்த கலருக்கு இந்த சாயத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று காட்டி கொடுத்துட்டீங்க. இந்த கட்சியோட வாடகை முகமாகத்தான் நாங்கள் செயல்படுகிறோம் என்று ஒட்டுமொத்தமாகவே நிரூபிச்சிட்டீங்க.
எப்படி?
எங்க தலைவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. மாநில அரசையும் மத்திய அரசையும் சேர்த்து எதிர்க்கிறதால அவருக்கு அதிகப்படியான த்ரெட்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த பிரிவு பாதுகாப்பு தேவைப்படுதுன்னு சொன்னா எந்த சாயத்திற்கும் நாங்கள் சொந்தக்காரர்கள் அல்லன்னு கம்பீரமா சுத்தலாம். அப்படி சொல்லிங்களே, திமுக எதிர்ப்பு அரசியலை மட்டும்தான் எங்க தலைவர் கையில எடுத்திருக்காருன்னு நீங்க தான் சொன்னீங்க.
திமுக அரசாங்கத்துக்கு எதிராக, திமுக அரசாங்கத்துக்கு எதிராக.
அப்போ யார் சொல்லி கொடுத்து யாருடைய கட்சியின் வாடகை முகமாக செயல்படுகிறார்கள் என்று இதுக்கு மேல வேற யாரும் பாருங்க எந்த சாயத்தையும் பூச வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த சாயம் ஒரு ஓரமா இருக்கட்டும். அடுத்து பாருங்க, அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்றாங்களே, ஐபி, ரா, உள்துறை, உளவுத்துறை எல்லா துறையும் ஒட்டுமொத்தமா விஜய் போன்ற நபருக்கு பாருங்க தமிழ்நாட்டுல உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்டா எந்த விதமான அச்சுறுத்தலை குறித்து சொன்னாங்கன்னு மட்டும் நீங்களே பாத்துக்கோங்க.
ஆமா, நிச்சயமா இருக்கு. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா முகம் முகம் கூட காட்டுறதுக்கு தைரியம் இல்லாத நிறைய பேர் வந்து சமூக வலைதளங்கள்ல பேசுறது நீங்க வந்து பாத்து, சமூக வலைதளங்கள்ல பேசுறது நீங்க வந்து பாத்து.
பாத்துட்டீங்களா? இவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் இருக்குன்ற ஒரு விஷயம் கேதர் பண்ணதுக்கு அப்புறம் எப்படிங்க பாருங்க ஐபி, ரா, உளவுத்துறை, உள்துறை எல்லாம் அமைதியாக இருக்க முடியும்? அதனால தான் பாருங்க நைட்டோட நைட்டா ராவோட ராவா ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு அவர் வழங்கப்பட்டிருக்கு.
நம்ம பவர்
இதை பார்க்கும் போதும் கேட்கும் போதும் உன்னை போல் ஒரு ஒன்று ஒரு திரைப்படம் ஹிந்தி படத்துல தான் ரீமேக் பண்ணாங்க, கமல் தான் நடிச்சாரு. அந்த படத்துல வருகின்ற ஒரு ஹீரோ கேரக்டர் கமிஷனர் மோகன்லால் கிட்ட வந்து பாதுகாப்பு கேட்பாரு. இந்த Z Z plus Y category பிரிவு பாதுகாப்பு கொடுங்கன்ட்டு. கிட்டத்தட்ட பாருங்க அந்த சமயத்திலேயே அந்த நடிகர் கேரக்டரை விஜய் மாதிரியே தான் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. சரி, அந்த நடிகர் எதுக்காக அந்த படத்துல இந்த பிரிவு பாதுகாப்பு எல்லாம் கேட்கறான்னு செக் பண்ணி பாக்குறாங்க. கிரிக்கெட் விளையாடி இந்த பசங்க அடிச்ச பந்து பாருங்க அவர் வீட்டு கண்ணாடி மேல பட்டு உடஞ்சி போச்சுங்களாம். அதுக்காக பாருங்க என் உயிருக்கு த்ரெட்ஸ் இருக்குன்ட்டு பாதுகாப்பு கேட்டு வந்து நின்னாரு. அந்த படத்துல வந்த ஹீரோ கேரக்டர் பாதுகாப்பு கேட்கிற அதே ஸ்டைல் மாதிரியே இருக்குங்க. என்னப்பா உங்க உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு கேட்டா இதுதான் அச்சுறுத்தல்ன்றாங்க.
ஆமா, நிச்சயமா இருக்கு. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா முகம் முகம் கூட காட்டுறதுக்கு தைரியம் இல்லாத ந- நிறைய பேர் வந்து சமூக வலைதளங்கள்ல பேசுறதை நீங்க வந்து பாத்துருக்கீங்க.
சரி, முகம் தெரியாதவர்கள்னு சொல்றாங்க இல்லைங்களா? யார் அந்த முகம் தெரியாதவர்கள்? பின்னாடி இருக்கிற முகங்கள் வேற யாரும் கிடையாதுங்க, ரஜினி ரசிகர்கள். இருங்க இருங்க இருங்க, ஏங்க ஏன் ரஜினி அவர்களை குறித்து உங்க பாணியில சொன்னோம்னு சொன்னா கட்சிக்கு பேரே வைக்காத ஏதோ ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொன்ன அந்த ஊத்தி மூடின கட்சியோட உங்க எக்ஸ் தலைவரை குறித்து நாங்க எதுவுமே பேசவே இல்லைங்களா? அதுக்குள்ள நீங்க ஏன் வேக வேகமா எஞ்சி வரீங்க? அவருக்கு சப்போர்ட் தான் பண்றோம், நாங்க பண்ண போறோம். முகம் தெரியாத நபர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பின்னணியில் இருக்கிற அந்த முகத்திற்கு சொந்தக்காரர்கள் ரஜினி ரசிகர்கள். எல்லாருக்குமே தெரியும் ரஜினிகாந்துக்கும் எங்க தளபதிக்கும் ஆகாது என்று. காக்கா கழுகு கதையை சொல்லி அவர் தான் பாருங்க இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சாரு. அன்னில இருந்தே பாருங்க எங்களுக்குள்ள ஒருவித மறைமுக வாரம் நடந்துட்டு இருக்கு. விஜய் ரசிகர்களுக்கும் ரஜினி ரசிகர்களுக்கும் இடையில் ஒரு மறைமுக வாரம் நடந்துட்டு இருக்கு. எங்க தளபதியை பார்த்து அவங்க தலைவர் ரஜினி காக்கான்னு சொன்னாரு, அவரை கழுகுன்னு சொல்லிக்கினாரு. எவ்வளவு உயர உயர பறந்தாலும் பாருங்க கழுகு மாதிரி இருக்கிற என்னோட ஹைட்டை உங்க தளபதி காக்கா என் உயரத்தை டச் பண்ண முடியாதுன்ட்டு ஓப்பனா சொன்னாரு.
கழுகு இன்னும் மேல போகும், காக்காவும் போகும், அது மேல போகும், அது மேல முடியாது.
ஆனா இப்ப நிலைமையே தலைகீழ மாறிடுச்சு. அவங்க தலைவர் சொன்ன அந்த உயரத்தை தாண்டி எங்க தளபதி போய் நிற்காரு. அரசியல் கட்சி தலைவராக பெரிய அளவுல உருமாறி, அப்படி உருமாறி கழுகு உயரத்தை டச் பண்ற இடத்துக்கு எங்க தளபதி வர பட்சத்துல அவங்க ரசிகர்களுக்கு பொறாம வரதானே செய்யும், ஈகோ வரதானே செய்யும். அதனால என்ன பண்ணணும், விஜய் பாருங்க எங்க போனாலும் எந்த பொதுவெளிக்கு வந்து பேச வந்தாலும் முட்டையை அவர் மீது வீசுங்க. என்னப்பா இது முட்டை ஏழு ரூபாய் ஐம்பது காசு விற்கிதே, அவ்வளவு விலை கொடுத்து முட்டையை வீச முடியுமா? நீங்க கவலையே படாதீங்க, இவ்வளவு விலை முட்டை விற்கிதுன்னு நீங்க கவலைப்படாதீங்க. நாமக்கல்ல இருந்து ஹோல்சேலா நம்ம வர வைப்போம், லாரி லாரியா ஹோல்சேலா வர வச்சு விஜய் எந்த பக்கம் போனாலும் பாருங்க சுத்தி சுத்தி முட்டையில அடிங்கன்னு சொல்லி ரஜினி ரசிகர்கள் பேசியதாக சமூக வலைதளங்களை பாருங்க கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஒரு ஆடியோ ஒன்று லீக் ஆச்சு.
ஹோல்சேல் ரேட்டுக்கு எடுத்துட்டு நாமக்கல் மாவட்டத்தில் முட்டை ரொம்ப ஃபேமஸ். என்ன அழுகி போன முட்டைனா அது ஒரு ரேஞ்சு ஏழு ரூபா வருது, அதுல ஒன்றரை ரூபா தான் வரும். சும்மா விடுற விடல சொர்ரு சர்ரு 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 சர்ருன்னு இறங்கணும். மண்டையில வந்து அவன் தோப்பா வைக்கிறதுக்கு நாலு நாள் ஆகணும்.
அதுதான் அதான் அதே தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக சமூக வலைதளங்கள்ல லீக் ஆன அந்த ஆடியோ தான் பாருங்க இன்றைக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வரைக்கும் வந்து நிக்குதுன்றாங்க.
ஆமா, நிச்சயமா இருக்கு. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா முகம் முகம் கூட காட்டுறதுக்கு தைரியம் இல்லாத ந- நிறைய பேர் வந்து சமூக வலைதளங்கள்ல பேசுறதை நீங்க வந்து பாத்துருக்கீங்க.
அப்போ மத்திய உளவுத்துறைக்குள்ள இருக்கிற ஒரு கமிட்டி இதை போன்ற ஒரு ஆடியோவை லீக் ஆன இந்த ஆடியோவை கேட்டுட்டு தான் பாருங்க விஜய் போன்றவரோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்ற ஒரு முடிவுக்கு வந்து அந்த கமிட்டி ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கியிருக்காங்கன்ட்டு நாங்க சொல்லலைங்க, அவங்க தான் சொல்றாங்க. சொல்லட்டும், அது ஒரு ஓரமா தப்பு கிடையாது, சொல்லிட்டு போட்டோம். ஆனா பாருங்க என்ன சொன்னீங்க, கழுகு உயரத்தை காக்கா டச் பண்ண முடியாது நான் கிண்டல் பண்ணீங்க. பாகரியா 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 பாகரியா, கழுகு உயரத்தை விட எத்தனை ஆயிரம் லட்சக்கணக்கான அடி உயரம் உங்க கண்ணுக்கு முன்னாடி பறந்து காட்டுறேன், நான் யார் தெரியுமான்னு காட்டுங்க. என் பின்னாடி பாருங்க எத்தனை பேர் பாதுகாப்புக்காக வரப்போறாங்க. இனிமே என் கிட்ட கூட யாரும் நெருங்க முடியாது. மற்றவங்க எல்லாரையும் கூட விடுங்க. ஒரு வேளை ரஜினிகாந்தை நான் பார்க்க நேர்ந்தாலோ, அல்லது பாருங்க என்னை வந்து ரஜினிகாந்த் அவர்கள் பார்க்க நேர்ந்தாலோ, அல்லது எதிர்பாராத விதமாக எதிர்க்க எதிர்க்க ஏதாவது ஒரு பொது இடத்துல சந்திக்கிற சம்பவம் வந்தாலோ, என் பின்னாடி எத்தனை பேர் பாதுகாப்பா இருக்கிறாங்க, அந்த பாதுகாப்பெல்லாம் தாண்டி வந்துதான் விஜய் போன்ற என்னை ரஜினியே பாருங்க கை கொடுக்க முடியும்ன்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து காட்டுறேன், பாக்குறீங்களா?
நம்ம பவர் அந்த ரகம்.
ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் விஜய் அவர்கள் யார் என்று. பனையூர் பண்ணையார். பாதிக்கப்பட்ட மக்களை பாருங்க இடத்துக்கு போய் சந்திக்க மாட்டாரு. பாதிக்கப்பட்ட இடத்துல போயிட்டு பாதிக்கப்பட்ட மக்களை பஸ் ஏறி வர வச்சு பண்ணையார் இடத்துக்கு வந்து சந்திக்க வைக்கிற ஸ்டைல் தான் பாருங்க பனையூர் பண்ணையார் ஸ்டைல். அந்த பனையூர் பண்ணையார் இருக்கிற தெருவை தாண்டி வரமாட்டாரு. அப்படியே பனையூர் பண்ணையார் பாருங்க செவுத்த கோட்டை தாண்டி வரணும்னு சொன்னா இவ்வளவு பாதுகாப்பு எனக்கு தேவைப்படுதுன்ட்டு முன்னாடியே பாருங்க ரிக்வஸ்ட் எல்லாம் கொடுப்பாரு காவல்துறையில. சோ ஒய்மு ஒய்பி எதுங்க, ஒய் பிரிவு பாதுகாப்புக்கு முன், ஒய் பிரிவு பாதுகாப்புக்கு பின்னு. ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுப்பதற்கு முன்பாகவே பாருங்க தன்னை யாரும் நெருங்கக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் இப்போ ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கிய பிறகு யாராவது அவர் பக்கத்துல நெருங்க முடியுமா? இல்ல நெருங்க விட்டுருவாரா? முடியவே முடியாது. தங்க முட்டை போடுற வாத்து தினம்தோறும் ஒவ்வொரு முட்டையா போடுற மாதிரி எப்ப பார்த்தாலும் நானே வந்து வாண்டடா பாதுகாப்பு கேட்க முடியுமா? இதெல்லாம் கட்டுப்படியாகாது. பர்மனண்டா பாதுகாப்பு வச்சீங்கன்னா நல்லா தான் இருக்கும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பாருங்க இந்த பாதுகாப்பு எனக்கு வேண்டும் என்று விஜய் தரப்புலேயே தான் கோரிக்கை வைக்கப்பட்டது என்று ஒரு பக்கம் செய்தி வந்திருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எங்க தலைவருக்கு எங்க தளபதிக்கு த்ரெட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா? சனாதனத்தை குறித்து உதயநிதி அவர்கள் பேசினாருன்னு சொல்லி தமிழ்நாட்டில் கிடையாதுங்க, வட மாநிலங்கள் பக்கம் இருக்கிற ஒரு சாமியார் உதயநிதி தலைக்கு விலை வச்சாங்க, ஞாபகம் இருக்குங்களா? உதயநிதி தலையை கொண்டு வருபவர்களுக்கு இத்தனை லட்சம் கொடுக்குறேன்னு ஃபர்ஸ்ட் அறிவிக்கிறாரு. அந்த தொகை போதலையா, இன்னும் தலை நான் கேட்ட தலை வந்து சேரலையே, அந்த தொகை போதலைன்னா இன்னும் பத்து மடங்கு அதிகமா தரேன் தலையை கொண்டு வாங்கன்ட்டு ஓப்பனாகவே உதயநிதி அவர்கள் தலைக்கு ஒரு சாமியார் விலை வச்சார் இல்லைங்களா? அதே போல ஒரு த்ரெட்ஸ், ஓப்பன் த்ரெட்ஸ் ஏதாவது விஜய் போன்றவர்களுக்கு வந்திருக்கா? வேலை வெட்டி இல்லாத ரசிகர்கள் சமூக வலைதளங்களை முடிப்பாங்க இல்லைங்களா? உன் தலைவன் பெருசா, என் தலைவன் பெருசா, உன் நடிகருக்கு அதிகமா கலெக்ஷன் இருக்கா, என் நடிகருக்கு அதிகமா கலெக்ஷன் இருக்கா, பாத்துக்கலாமா, பாக்குறியா பாக்குறியான்னு முட்டிப்பாங்க இல்லைங்களா? வேலை வெட்டி இல்லாத ஃபேன்ஸ். அந்த மாதிரி யாரோ பாருங்க பொழுது போகாம வேற வழியே இல்லாம சும்மா பாருங்க, பிம்பிலி பிலாப்பிக்காக முட்டையை நான் லாரி லாரியா வாங்கிட்டு கொடுக்குறோம், விஜய் எந்த பக்கம் போனாலும் வீசுங்கன்ற ஒரு விஷயத்தை ஆடியோ வச்சுக்கின்னு ஒய் பிரிவு பாதுகாப்பு வரைக்கும் போயிருக்காங்க பாருங்க, சர்வதேச தலைவர் ரேஞ்சில். இருங்க, ஃப்ளோல வந்ததோ தெரியாம வந்ததோ ஆக மொத்தம் வந்து விழுந்தது இல்லைங்களா சர்வதேச தலைவர் ரேஞ்சில். அது என்ன ரேஞ்சில்? விஜய, தளபதி விஜய் அவர்களை நாங்க சர்வதேச தலைவர் போல மாத்திடுறோம். யாருங்க இந்த மாதிரி நல்ல வேலைலாம் யார் பண்ணுவாங்க?
பாஜக பாஜக பாஜக.
அவங்களே தான். அதுல ரெண்டு வகையான லாபம். ஒண்ணு விஜய் ஃபேன்ஸ் சைட்ல இருந்து, என்னப்பா நம்ம தளபதி அவர்கள் மீது மோடி அவர்களுக்கும் மோடி அவர்கள் அரசுக்கும் இவ்வளவு பெரிய பாசமா தெரியாம போச்சே. அதனால பாருங்க, இதுக்கு முன்னாடியும் கிடையாது, இதற்கு பிறகும் ஒரு சதவீத எதிர்ப்பு கூட பாருங்க மோடி கட்சி மோடி அவர்கள் ஆட்சி மீது இருக்கவே கூடாது. ஒன்லி எதிர்ப்பு திமுக ஒன்லி.
அந்த ரகம்.
இப்படி விஜயோட ரசிகர்கள் மனசுக்குள்ள மோடி அவர்களை குறித்து மோடி அவர்கள் ஆட்சியை குறித்து ஒரு அபிப்பிராயம் வரணும்னு சொன்னா தளபதி விஜயை எந்த அளவுக்கு உயர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு உயர்த்துங்க. முக்கியமா யாருக்காக உயர்த்துறமோ இல்லையோ, எவ்வளவு கேட்டோம் எவ்வளவு சொன்னோம், கட்சி ஆரம்பிங்கப்பா, ஓட்ட பிரிக்கிற வேலையை பாருங்கப்பான்ட்டு சரிங்க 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 சரிங்கன்னு சொல்லிட்டு கட்சி நேரத்துல கழுத்தாட்டு விட்டு போனார் இல்லைங்களா. வழக்கம் போல முப்பது வருஷமா பண்ற அதே ஸ்டைல நம்ம கிட்டவும் காட்டினார் இல்லைங்களா. ரஜினிகாந்த் அவர்களுக்காகவாவது பாருங்க, வேணும்னே வாண்டடா பர்பஸா விஜய் உயர்த்துங்க, கழுகு உயரத்துக்கு காக்காவையும் பறக்க வைங்க.
கிளை இன்னும் மேல போகும், காக்காவும் போகும், அது மேல போகும், அது மேல முடியாது.
இப்ப நாங்க சொல்லலைங்க, ஒய் பிரிவு பாதுகாப்பு விஜய்க்கு வழங்கப்படும் மத்திய உளவுத்துறை அறிவித்த அந்த நொடியிலிருந்து நாலா பக்கத்திலிருந்து வருகின்ற விமர்சனங்கள். ஏப்பா எந்த பக்கம் இந்த விமர்சனம் வந்தா எங்களுக்கு என்னப்பா வந்தது? எங்க தலைவர் யார் தெரியுமா? விஜய், மக்களோட தலைவர். அப்படி மக்கள் தலைவராக இருக்கிற அவருக்கிட்ட மக்கள் வந்து பேசும்போது இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு படைகள்லாம் தடையா இருக்குன்னு சொல்லும் போது எங்க தலைவர் அதுக்கெல்லாம் சம்மதிப்பாரா, ஒத்துப்பாரா? அவங்க கொடுக்குறேன்றாங்க மத்திய உளவுத்துறை. ஆனா விஜய் ஏத்துக்கணுமே, எங்க தலைவர் ஒத்துக்கணுமே. எங்க தலைவர் வேண்டாம் சொல்லும் போது ரிஜெக்ட் பண்ணி தானே ஆகணும். ரிஜெக்ட் பண்ணலாமா? என்னதான் மத்திய அரசு பாருங்க இவருக்கு த்ரெட்ஸ் இருக்குன்ட்டு அந்த பாதுகாப்பு வழங்கினாலும் இந்த பாதுகாப்பு எனக்கு வேண்டாம் என்று விஜய் சைட்ல இருந்து ரிஜெக்ட் பண்ணலான்ட்டு அதுக்கும் ஒரு வழி இருக்குன்றாங்க.
இதுல அந்த சம்பந்தப்பட்ட நபர் வந்து எனக்கு வேண்டாம், நானே என்னுடைய தனி பாதுகாப்பை ஏற்பாடு செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியும். இரண்டாவது வந்து உங்களுடைய பந்தோபஸ்து, அதாவது அந்த பாதுகாப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் அதற்கான செலவை நான் வந்து திருப்பி உங்களுக்கு கொடுத்துட்றேன் மாதம் மாதம் அப்படின்னு சொல்லலாம் சொல்லலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன் வந்து அந்த ப்ரொடெக்டிவ் இருக்கு.
இந்த ரெண்டு வகையில எதை தேர்ந்தெடுப்பாருங்க? கண்டிப்பா பாருங்க, பாதுகாப்பு வேண்டாம்னு சொல்ல மாட்டாரு. ஏன்னா இந்த பாதுகாப்பு எனக்கு வேணும்னு அவர் தானே கேட்டிருப்பாரு. ஸோ அது வேண்டாம்னு சொல்ல மாட்டாரு. ரெண்டாவது ரகத்தை தேர்ந்தெடுப்பாரு. இந்த பாதுகாப்பு வழங்குவதற்கு எவ்வளவு செலவாகுதோ அதை நான் கொடுத்துறேன்னு சொல்லி அவர் கொடுக்க போதில்ல. யார் இந்த பாதுகாப்பு எல்லாருக்கும் தெரியும் யார் கொடுப்பாங்கன்ட்டு.
அந்த ரகம்.
சரி, இப்ப இருக்கிற நாளெல்லாம் விட்டுட்டு இந்த சமயத்துல எதற்காக விஜய் இதை போன்ற ஒரு பாதுகாப்பு அவரா கேட்கிறாரோ இல்ல அவங்களா கொடுத்தாங்களோ, எதுக்காக கொடுக்கணும் இல்ல கேட்கணுங்க?
நடைப்பயணம். விஜய் போன்ற ஒரு நடிகரோட முகம் என்னதான் பிரபலமாக தமிழ்நாட்டில் இருந்தாலும், ஆனா பாருங்க அவருடைய கட்சி அந்த அளவுக்கு பிரபலமாகல, பிரபலம் இல்லை. பிரபலப்படுத்தணும்னா படுத்திடுவோம். என்ன பண்ணலாம்? ஜெகன்மோகன் ஆந்திராவில் எப்படி பேர் எடுத்தாரு? நடைப்பயணம் போய் தான் நம்மளும் போவோம். அதே மாதிரி காங்கிரஸ் கட்சிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. அதுக்காக பாருங்க இந்த இடத்துல ராகுல் காந்தி அவர்கள் கூட விஜய் போன்ற ஒரு நடிகரை கம்பேர் பண்ற தப்பா எடுத்துக்காதீங்க. உதாரணத்துக்கு சொல்றோம், ஒண்ணுமே இல்லாத கட்சிங்க காங்கிரஸ் கட்சி, ஜீரோ. அடுத்து பாருங்க அவங்க எல்லாம் பாருங்க, அவங்களுக்குலாம் சீட்டே கிடையாது, இங்கெல்லாம் கிடையாது. பிசினஸ் கேலரியில உட்காரணும்ட்டு மோடி அவர்கள், பிரதமர் அவர்கள் பாருங்க டைரக்டா பார்லிமெண்ட்ல சொன்னாரு, காங்கிரஸ்க்கெல்லாம் இனிமே இங்க சீட்டே கிடையாது, பிசினஸ் கேலரியில உட்கார்ந்து நாங்க என்ன பேசுறோன்றதை எட்டி எட்டி பார்க்கணும்ட்டு. கடைசியில இன்றைக்கு மிகப்பெரிய பிரதான எதிர்கட்சியாக காங்கிரஸ் வந்து உட்கார்ந்திருக்காங்கன்னு சொன்னா அதற்கும் மிகப்பெரிய அளவுல பலமாக இருந்தது ராகுல் காந்தி அவர்களின் நடைப்பயணம். சோ இந்த நடைப்பயணம் என்பது எல்லாருக்குமே கை கொடுத்திருக்கு. நீங்க அங்க கை காட்டுறீங்க, எதுங்க நடைப்பயணம் பட்டியல்ல தற்கூரி மலையை கோட்டை விட்டோமா? ஏங்க சும்மா இருங்க, மக்கள் காதல தான் சண்டை வர போறாங்க. தற்கூரி மலை போனதெல்லாம் ஒரு நடைப்பயணம், அதை வேற பட்டியலில் சேகரிங்களான்னு சொல்லி சும்மா இருங்க. மக்கள் காதல விழுந்தா கொதிச்சு எழுந்துருவாங்க. இப்ப நம்ம எதில் விட்டோம்? ஆ, நடைப்பயணம். இந்த மாதிரி நடைப்பயணம் போனவங்க எல்லாருக்குமே இந்த நடைப்பயணம் கை கொடுத்துருக்குன்ட்டு இவர் பாக்குறாரு. ஸோ நம்மளும் நடைப்பயணம் போய் நம்ம கட்சியை பிரபலப்படுத்தினா என்னன்னு பாருங்க. ஆதவ் அர்ஜுன் ஐடியா கொடுத்தாரா இல்லையான்னு தெரியல. விஜய் பாருங்க நடைப்பயணம் போக போறாராம். ஸோ பக்கத்து தெருவுக்கு போகணும்னு சொன்னாலே பத்து நாட்களுக்கு முன்பாகவே பாதுகாப்பு கேட்கிற விஜய் அவர்கள் தெரு தெருவா நடைப்பயணம் போறதான் சொல்றோம். ரோடு ரோடா ரோடு ரோடா நடைப்பயணம் போறாருன்னு சொல்லும் போது இந்த அளவு இந்த கேட்டகரி பாதுகாப்பு கூட கேட்கலனா எப்படிங்க? ஆனா பாருங்க இந்த இடத்துல இந்த வலை இருக்கு இல்லைங்களா, இந்த வலை, இந்த வலையை யாருக்காகவோ வீசுறதா நினைச்சு அவரே வலைக்குள்ள அவரே வீசி அந்த வலையில மாட்டினாரு. யாருங்க? விஜய் அவர்கள். அதாவது பாருங்க, பில்டப் பண்றதுக்காக இதை போன்ற ஒரு பாதுகாப்பு வேணும்னு கேட்டு வாங்குறது தப்பு கிடையாதுன்னு சொல்ல மாட்டோம். தப்பா இல்லையான்ட்டு மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். ஏதோ ஒண்ணு கேட்டு பாதுகாப்பு வாங்குறாரு இல்லைங்களா. இந்த பாதுகாப்பு வழங்கியதற்கு பிறகு இந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இருக்கும்போது தான் பாருங்க விஜய் அவர்கள் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நொடியும் பக்கு பக்குன்னு இருக்கும். ஏன் தெரியுங்களா? இதற்கு முன்பாக அவர் எங்க வேணா போகலாம், யாரை வேணா போய் மீட் பண்ணலாம், யாரை வேணா கூட்டிட்டு போகலாம். கல்யாணத்துக்கு சொல்றோங்க, கல்யாணத்துல பாருங்க தனி விமானத்துல போகலாம், எந்த ஃப்ரெண்டு கூட வேணா போகலாம், யாரும் பாருங்க கேட்க முடியாது. ஆனால் இந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ள சிக்கிய பிறகு அவர் எங்க போனாலும் பாருங்க பாதுகாப்பு கூட போயினே இருக்கும். அவர் எங்க போறாரு, எப்ப போறாரு, எப்ப திரும்பி வருவாரு, எந்த இடத்துக்கு போறாரு, யாரை பார்க்க போறாரு, யார் கூட பேச போறாரு, எந்த விதமான கட்சி சம்பந்தமான மீட்டிங் நடத்த போறாரு, யார் கூட எந்த கட்சி கூட கூட்டணி வச்சுக்க போறாரு அப்படின்ற ஒட்டுமொத்தமான ஏ டு செட்டு பாருங்க அவரை ஃபாலோ பண்ற அந்த பாதுகாப்பு வீரர்களுக்கு கட்டாயம் தெரிந்தே ஆக வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது இன்னொரு போனஸ் லாபம் பாருங்க நம்ம மோடி அவர்கள் கட்சிக்கு. விஜய் இனிமே பாருங்க எங்களுக்கு தெரியாம எங்க பாதுகாப்பு வீரர்களை தாண்டி எந்த பக்கம் போனாலும் பாருங்க அவர் எங்க போறான்னு எங்களுக்கு தெரிஞ்சிடும், தகவல் கிடைச்சிரும். இதுல பாருங்க மிக முக்கியமான ஒரு விஷயம், அந்த பாதுகாப்பு வழங்குற இடத்துல பாருங்க தற்கூரி மலையோட ஆட்கள் எவ்வளவு பேர் இருக்காங்களோ. ஐபிஎஸ் ஆபீஸா ஒர்க் பண்ணியிருந்தார் இல்லைங்களா அவரும். அந்த வகையில வச்சு பார்க்கும்போது பாருங்க அவருக்கு தெரிஞ்ச அதிகாரிகள் யார் யார் அந்த பாதுகாப்பு கொடுக்குற லிஸ்ட்ல இருக்காங்களோ அவர்கள் மூலமாக பாருங்க தற்கூரி மலை ஆடியோ வீடியோ ஸ்பெஷலிஸ்ட் ஏற்கனவே ஆகுது. இப்ப விஜய் மீது ஏற்கனவே அவர் செம்ம கோபத்தில் இருக்காரு. என்னமோ தைப்பூசத்துக்கு அவர் மட்டும் தான் வாழ்த்து சொல்லிட்டாரா ஸ்பெஷலா? எல்லாம் தான் வாழ்த்து சொல்றாங்க, விஜய் சொன்ன வாழ்த்து ஸ்பெஷல் வாழ்த்தான்ட்டு. இப்போ கூட பாருங்க வன்ம வக்கரத்தை கொட்டினாரு. அந்த அளவுக்கு பாருங்க வெறுப்புல இருக்காரு விஜய் மீது. அப்போ இதுதான் சமய சந்தர்ப்பம்னு பார்த்து அவருக்கு தெரிந்தவரை வைத்து விஜயை குறித்து ஆடியோ வீடியோ இனி வரும் நாட்கள்ல வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது.
அண்ணே, இவங்களுக்கெல்லாம் மனுஷனா இருக்கிறதுக்கே தகுதி இல்லைங்க. இவங்களுக்கு மனுஷன் டபுள் மாரல். ஒரே பொம்பளை அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வச்சிருக்காங்க. ஒரே பொம்பளை அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வச்சிருக்காங்க. ஒரே பொம்பளை அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வச்சிருக்காங்க.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
ஸோ அந்த வகையெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாருங்க, என்னதான் பாதுகாப்பு நம்ம கேட்டு வாங்கி பில்டப் பண்ணின்னு பெரிய அளவில் நம்ம ஒரு பெரிய ஆள் நம்ம காட்டிக்கினாலும், ஆனால் இந்த பாதுகாப்பு வழங்கியதற்கு பிறகுதான் பாருங்க விஜய் அவர்களுக்கு ஒவ்வொரு நொடியும் பக்கு பக்குன்னு இருக்க போதுன்ட்டு அவருக்கே தெரியாம இருக்குது. ஸோ அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல தற்குறிமலை தலைமையில் ஆடியோ வீடியோ ஸ்பெஷலிஸ்டான தற்குறிமலை தலைமையில் எவ்வளவு ஆடியோ வீடியோக்கள் வந்து விழும்ட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி வச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து மிக முக்கியமாக பாருங்க, விஜய் போன்ற ஒரு மாபெரும் சர்வதேச தலைவருக்கு வழங்கப்பட்டிருக்கும் இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பை குறித்து
கோவிந்தா கோவிந்தா.
நீங்க உண்மையிலேயே என்ன நினைக்கிறீங்கன்ற ஒரு கருத்தை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.